வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் நிறைய Industries இருக்குது. வெளியிலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பெங்களூர்லேருந்து, சென்னையிலேருந்து, அதர் லொக்கேஷன்ஸ் வந்து பார்க்கும்போது வந்து பாண்டிச்சேரி வந்து ஒரு டூரிசம் பிளேஸ் தான். அங்கே வந்து வெறும் டூரிசம் தான் இருக்குது. பீச் இருக்குது, மணக்குள விநாயகர் கோவில் இருக்குது, ஆசிரமம் இருக்குது, கொஞ்சம் வந்து ஷாப்பிங்கான இடம்லாம் இருக்குது அப்படின்னு மாதிரி தான் நினச்சிக்கிறாங்க. பாண்டிச்சேரி வந்து it's a very big industrial place. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ் வந்து இருக்குது. சேதுராப்பட்டுன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே நிறைய Industries இருக்குது. மேட்டுப்பாளையம் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு ஒன்று இருக்குது, காட்டுக்குப்பம் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு ஒன்று இருக்குது, திருபுவனை இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு ஒன்று இருக்குது. காரைக்கால்லையும் பாண்டிச்சேரி ஸ்டேட், காரைக்கால்லேருந்து பாண்டிச்சேரிலேருந்து காரைக்கால் வந்து பார்த்தீங்கன்னா 130 கிலோமீட்டர் தமிழக பகுதிகளில் கடந்து அதுக்கப்புறம் காரைக்கால் வந்து ரீச் பண்ணுவோம். காரைக்கால் வந்து it is attached with the Pondicherry தான், பாண்டிச்சேரி ஸ்டேட்டு தான் அது. ஸோ காரைக்கால்லையும் ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் பாண்டிச்சேரியில் இருக்குது. இதெல்லாம் மாஹே ஏனாம்லாம் இருக்குது. அதை விட்டு அது அடுத்தது. ஸோ பாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய Industries இருக்குது அப்படின்றது தான் இங்கே நம்ம சொல்ல வர்ற விஷயம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெப்யூட்டட் கம்பெனிஸ் எல்லாருமே பாண்டிச்சேரியில் ஒரு பிளான்ட் வந்து வச்சிருக்கிறாங்க. முக்கியமாக பாண்டிச்சேரி வந்து ஒரு எஃப்எம்சிஜி ஹப். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ்னு சொல்லப்படுற சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணுற கம்பெனிஸ் வந்து இங்கே நிறையா இருக்குது. செகண்ட் வந்து பாண்டிச்சேரி வந்து ஒரு பிளாஸ்டிக் Industries ஹப். இங்கே நிறைய பிளாஸ்டிக் Industries இங்கே நிறையா இருக்குது. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 இயர்ஸ் முன்னாடி பாண்டிச்சேரி வந்து ஒரு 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 கம்ப்யூட்டர் பெரிஃபரல்ஸோட ஹப்ன்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இங்கே வந்து பார்த்தோன்னா ஹெச்சிஎல் இருந்தது, ஐபிஎம் இருந்துச்சு, அப்புறம் வந்து ஏசர் இருந்தது, சாம்சங் மானிட்டர்ஸ்லாம் அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய Industries இருந்தது. இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ வந்து லெனோவா மட்டும் தான் இருக்குது. ஐபிஎம் வந்து இப்போ நியூ நேமாக மாறி இருக்குது, லெனோவா அதுதான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே பாண்டிச்சேரியில் நிறைய Industries இருக்குது. இங்கே வெளியிலேருந்து இங்கே வர்றவங்க Pondicherry it's a very good peaceful living பிளேஸுங்க. சென்னையிலேருந்து இங்கே வர்றவங்க பாண்டிச்சேரியா அவ்வளோ தூரம் போகணுமே அப்படின்லாம் நினைப்பாங்க. பட் இங்கே வந்துட்டு ஒரு 2 இயர்ஸ் இருந்துட்டாங்கன்னா திரும்பி அவங்க சென்னைக்கு போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டான பீஸ்ஃபுல்லான ஒரு பாண்டிச்சேரி. ஆனால் உங்களுக்கு வந்து பாண்டிச்சேரியில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சது, இண்டஸ்ட்ரீஸில் ஏதாவது நல்ல பொசிஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சது, நல்ல சிடிசி நல்ல பெர்க்ஸில் கிடைச்சுன்னா தயங்காமல் போங்க. இது நல்ல வந்து நிறைய நிறைய Industries இருக்கிற ஒரு நல்ல ஏரியா தான் பாண்டிச்சேரி. அதனால் வந்து ஜாப் சீக்கர்ஸ்க்கும் சரி, இல்லை வெளியிலேருந்து வந்து இங்கே ஒர்க் பண்ணுற ப்ரொஃபஷனல்ஸ் அவங்களும் சரி, சீனியர் ப்ரொஃபஷனல்ஸ்க்கும் சரி, Pondicherry is a very good place to work with. Thank you.